ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. நான் இதுவரை எந்த ஒரு வீடியோலையுமே என்னோடய வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. இருந்தாலும் என் ஏதோ ஒரு விதத்தில் என்னோடய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சி நீங்களாவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுன்றது எவ்வளோ கஷ்டமான விஷயன்றது வீடியோ போடுறவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு அது கண் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நினச்சிருக்கேன், எப்படா நமக்கெல்லாம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நம்ம கண்டென்ட் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, பிடிக்குதா பிடிக்கலையா, நம்ம வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறோமா, எதுவுமே தெரியாது. சரி, நம்ம படித்தது வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். நான் ரொம்ப நாள் Tnpsc யில் எப்படியாவது போஸ்டிங் போடணும்னு இதுக்காக தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். இப்போ குரூப் டூ மெயின்ஸ் வரைக்கும் கூட எழுதி எனக்கு அது கிடைக்கல. இருந்தாலும் அடுத்தடுத்து ட்ரை பண்ணுறதுக்கும் எனக்கு டைம் இல்லை, பசங்க இருக்காங்க, ஃபேமிலியை பார்த்துக்கணும். சரி, நம்ம படித்தது வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சரி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுவோம், நமக்கு என்னென்ன தெரியுதோ, எக்ஸாம்க்கு எது மாதிரிலாம் வருதோ அதெல்லாம் வீடியோவாக போட்டோன்னா படிக்கிறவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வருவீங்கன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரும்பாலும் ஒரு பாப்புலர் சேனலு அது மாதிரி இருக்கிறதுக்கு தான் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஃபஸ்ட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்ப்போம். இது Tnpsc Group ஃபோரில் CURRENT AFFAIRS நான் போடுற ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் வீடியோ இது. இது வந்து நேற்று ரிப்பப்ளிக் டே நடந்தது இல்லையா, அதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய விருதுகளும் பதக்கங்களும் வழங்கியிருக்காங்க. எப்பயுமே நடப்பு நிகழ்வுகளில் கொஷின்ஸ் வரும் ஏதாவது விருதுகளை பற்றி. அப்போ இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஷின் நமக்கு எக்ஸாமில் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம். இது யார் யார் வாங்கியிருக்காங்க? யாசர் அராபத், இவங்க வந்து தூத்துக்குடியில் காயல்பட்டினத்தில் இருக்காங்க. அடுத்து டேனியல் செல்வசிங், இவங்க திருநெல்வேலி. சிவகுமார் வட்டாட்சியராக இருக்காரு, ஸ்ரீவைகுண்டம். இவங்க மூணு பேருமே இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடியில் மழை வெள்ளம் இருந்தது இல்லையா, அந்த பாதிப்புகள் அப்போ மக்களுக்கு தன்னலமற்ற அவங்களால முடிஞ்ச எல்லா ஹெல்ப்பையுமே பண்ணாங்க. இல்லை யாசர் அராபத் அப்படின்றவர் வந்து ஒரு மீனவராக இருக்காங்க. அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேரை குரூப்பாக சேர்த்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. டேனியல் செல்வசிங் இவங்க வந்து ஒரு சின்ன ப இது ஒரு ஸ்கூல் இல்லை காலேஜ் படிக்கிற பையனாக இருப்பாங்க. இவங்க அதே மாதிரி தான் கழுத்தளவு தண்ணி இருந்தப்ப கூட எல்லா மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், இந்த பிஸ்கட், பால் பாக்கெட் அது எல்லாமே போட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சிவகுமார் வட்டாட்சியர் இவருமே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதனால இவங்க மூணு பேர்த்துக்கும் வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா முகமது ஜூபேர் வாங்கியிருக்காரு. இவர் வந்து ஆல்ட் நியூஸ் அப்படின்னு இணையதள பக்கத்துல நியூஸ் நியூஸ் அது மாதிரி வச்சிருக்காங்க. இவர் என்னன்னா இப்ப சில விஷயங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க இல்லையா, அது உண்மைத்தன்மையா இருக்கா இல்லையா அப்படின்னு ஆராய்ந்து அதோட உண்மைத்தன்மையை வெளியிட்டதுக்காக இவருக்கு மத நல்லிணக்க பதக்கம் கொடுத்திருக்காங்க. இவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அடுத்து அதிக அளவு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது கொடுத்திருக்காங்க.
இது யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா சி பாலமுருகன் அப்படின்றவங்க. இவங்க சேலம் மாவட்டம். அடுத்து முதலமைச்சரோட சிறப்பு விருது. இவங்க வந்து ஆயி என்ற பூரணம் அம்மாள். இவங்க வந்து மதுரையில கொடிக்குளம் பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க ஏறக்குறைய ஒன்றரை ஏக்கர் நிலத்தை கவர்மெண்ட் ஸ்கூலுக்காக கொடுத்துருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து முதலமைச்சர் சிறப்பு விருது வழங்கியிருக்காங்க. அடுத்து சிறந்த காவல் நிலையங்கள் சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் மதுரையும், ரெண்டாவது பிளேஸ் நாமக்கல் மாவட்டமும், மூணாவது பிளேஸ் வந்து பாளையங்கோட்டையும் வாங்கியிருக்கு. இவ்வளோதான் விருதுகள் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் காந்தியடிகள் காவலர் விருதுன்னு ஒரு அஞ்சு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அது கேட்க வாய்ப்பில்லை, நம்ம முக்கியமானதை மட்டும் பார்த்துக்குவோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான நம்மாழ்வார் விருதுகள். இது நேற்று ரிப்பப்ளிக் டேல கொடுக்கல, இருந்தாலும் தனியாக விருது அறிவிச்சிருக்காங்க. இது யார் யார் வாங்குறாங்க அப்படின்னா கோ சித்தர், இவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அடுத்து கே வே பழனிசாமி, இவங்க திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கு எழிலன், இவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் விருதுகள். இது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் பார்ப்போம். Thank you.